Welcome to TNPSC வெற்றி நிச்சயம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஜெயிலர் எக்ஸாம், அதில் வந்து பாலிட்டி ரெண்டாவது பார்ட் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், தமிழக அரசு பணி நியமனங்களில் 69% இடஒதுக்கீடு பின்பற்றப்படுகிறது. 69% இடஒதுக்கீடு 30% பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் 20% மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீடை உள்ளடக்கியதாகும். தமிழக அரசு பணி நியமனங்களில் 69% இடஒதுக்கீடு பின்பற்றப்படுகிறது. அந்த 69% 30% பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் 20% மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீடை உள்ளடக்கியதாகும். இந்த மாதிரி ரெண்டு கூற்று கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு தமிழக அரசு இடஒதுக்கீடு. தமிழக அரசு இடஒதுக்கீடு பற்றி பார்ப்போம். தமிழக அரசு எத்தனை சதவீதம் இடஒதுக்கீடு பண்ணுறது பார்த்திங்கன்னா 69% வேலைவாய்ப்புகளில் 69% வந்து இடஒதுக்கீடு பண்ணுது. இதில் பிசி பேக்வேர்டு கிளாஸ் பிற்படுத்தப்பட்டோர் அவங்களுக்கு என்ன பண்ணுதுன்னா, பிசி பேக்வேர்டு கிளாஸ் என்ன பண்ணுதுன்னா 30%. பிசி பேக்வேர்டு கிளாஸுக்கு என்னென்னா 30% பண்ணுது. இதில் வந்து பிசி ஜென்ரல் அவங்களுக்கு பார்த்திங்கன்னா 26.5%. இந்த 30%-ல் பிசி ஜென்ரல் அவங்களுக்கு 26.5%. பிசி முஸ்லீம்ஸ் பிற்படுத்தப்பட்டோர் முஸ்லீம்க்கு எத்தனை பார்த்தீங்கன்னா 3.5% பண்ணுது. அதாவது பிசி மொத்தம் வந்து 30%. அந்த 30%-ல் பிசி ஜென்ரல் எவ்வளோனா 26.5%. பிசி முஸ்லீம்ஸ் அதாவது பேக்வேர்டு கிளாஸ் முஸ்லீம்ஸ் பிற்படுத்தப்பட்டோர் முஸ்லீம்ஸ் அவங்களுக்கு 3.5%. இந்த 30% வந்து டிவைட் பண்ணி பிசி ஜென்ரல் தனியாக, பிசி முஸ்லீம்ஸ் தனியாக. அதுக்கப்புறம் எம்பிசி மோஸ்ட் பேக்வேர்டு கிளாஸ் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் அவங்களுக்கு எத்தனை சதவீதம் இடஒதுக்கீடு தருதுன்னா 20% இடஒதுக்கீடு தருது. எம்பிசிக்கு எத்தனை சதவீதம்னா 20%. அதுக்கப்புறம் எஸ்சி ஷெட்யூல் கேஸ்ட் எவ்வளோ தருதுன்னா மொத்தமாக ஓவராலாக 18%. ஷெட்யூல் கேஸ்ட் ஓவராலாக 18%. இதில் ஷெட்யூல் கேஸ்ட் ஜென்ரல் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த 18% ரெண்டாக டிவைட் பண்ணியிருப்பாங்க. ஷெட்யூல் காஸ்ட் ஜென்ரல் வந்து 15%, மிச்சம் இருக்கிற 3% பார்த்தீங்கன்னா ஷெட்யூல் காஸ்ட் அருந்ததியினர், அதாவது அருந்ததியின பிற்படுத்தப்பட்டோர் அவங்களுக்கு வந்து 3% கொடுத்துருப்பாங்க. அருந்ததியின பிற்படுத்தப்பட்டோர் எஸ்சிஏ அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு 3%. நார்மலாக எஸ்சி வந்து 18%, அதில் எஸ்சி ஜென்ரல் வந்து 15%, எஸ்சிஏ அந்த அருந்ததியை பிற்படுத்தப்பட்டோர் அவங்களுக்கு வந்து 3%. மொத்தமாக வந்து எஸ்சி 18%. அதுக்கப்புறம் ஷெட்யூல் ட்ரிபிள்ஸ் அதாவது எஸ்டி பழங்குடியினர் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 1%, பழங்குடியினர் 1%. அதாவது தமிழக அரசு 69% வந்து இடஒதுக்கீட்டில் ஃபாலோ பண்ணுது. பிசிக்கு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30% பிசிக்கு. எம்பிசிக்கு எத்தனை சதவீதம்னா 20%. எஸ்சிக்கு எத்தனை சதவீதம் பார்த்தீங்கன்னா 18% எஸ்சிக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்டிக்கு வந்து 1%. இது எல்லாத்தையும் டோட்டலாக ஆட் பண்ணால் 69% இடஒதுக்கீடை வந்து ஃபாலோ பண்ணுது. இதில் பிசி ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. பிசி ஜென்ரல் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 26.5%, 26.5% பிசி ஜென்ரல். அப்புறம் வந்து பிசி முஸ்லீம்ஸ் எவ்வளோ பார்த்தீங்கன்னா 3.5%. இந்த ரெண்டாக பிரித்து 3.5%. அதே மாதிரி எஸ்சியில் பிரிச்சிருக்காங்க. எஸ்சியில் வந்து எஸ்சி ஜென்ரல் எவ்வளோனா 15%, எஸ்சிஏ அருந்ததியினர் அவங்க பார்த்தீங்கன்னா 3%. மொத்தம் 69%. இதை வச்சு ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க. இது என்ன கேள்வினா, தமிழக அரசு பணி நியமனங்களில் 69% இடஒதுக்கீடு பின்பற்றப்படுகிறது. இது வந்து கரெக்டு. தமிழக அரசு பணி நியமனங்களில் எத்தனை சதவீதம்னா 69% பின்பற்றப்படுகிறது. அதுக்கப்புறம் 69% இடஒதுக்கீடு, 30% பிற்படுத்தப்பட்டோர், 30% பிற்படுத்தப்பட்டோர்னா பேக்வேர்டு கிளாஸ் மற்றும் 20% மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மோஸ்ட் பேக்வேர்டு கிளாஸ் இடஒதுக்கீடை உள்ளடக்கியதாகும். ஸோ இது ரைட்டு தான். பிசிக்கு 30%, எம்பிசிக்கு 20% தராங்க. ஸோ கூற்று 1 மற்றும் 2 சரி. ஸோ இதுக்கான ஆன்சர் என்னங்கன்னா இரண்டு கூற்றுகளும் சரி. இதான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். அதுக்கடுத்து இந்திய அரசியலமைப்பு உரிமை 21A எதை பற்றி கூறுகிறது? இந்திய அரசியலமைப்பில் உறுப்பு 21, அதாவது விதி 21A எதை பற்றி கூறுகிறது? இது போல் இதுக்கு முன்னாடி நம்ம ப்ரீவியஸ் வீடியோலே பழைய இயர் கொஸ்டின்ஸ்லேயே இதில் கேட்ட ஆர்டிக்கல் எல்லாமே பார்த்தாச்சு. இந்திய அரசியலமைப்பில் உறுப்பு 21A எதை பற்றி கூறுகிறதுனா வந்து கல்வி உரிமை, கல்வி உரிமை பற்றி சொல்ல தான் வந்து 21A. 21 வந்து தனிநபர் சுதந்திரம், 21 வந்து தனிநபர் சுதந்திரம், 21A வந்து கல்வி உரிமையை பற்றி சொல்கிறது. அதுக்கப்புறம் எந்த சட்ட திருத்தத்தின் வாயிலாக சமய சார்பற்ற மற்றும் சமய சார்பின்மை அப்படிங்கிற சொல் முகப்புரையில் சேர்க்கப்பட்டது? எந்த சட்ட திருத்தத்தின் வாயிலாக சமய சார்பற்ற என்ற சொல் முகப்புரையில் சேர்க்கப்பட்டது? எந்த சட்ட திருத்தம் அப்படின்னு இதுக்கு முன்னாடியே பார்த்துருக்கோம். எந்த சட்ட திருத்தம்? 42வது சட்ட திருத்தம் 1976. 42வது சட்ட திருத்தம் 1976. அந்த சட்ட திருத்தத்தின்படி சமய சார்பின்மை மற்றும் சகோதரத்துவம் அப்படிங்கிறது வந்து முகப்புரையில் சேர்க்கப்பட்டது. ஸோ இந்த சமய சார்பற்ற என்ற சொல் முகப்புரையில் எப்பொழுது சேர்க்கப்பட்டதுன்னா 42வது சட்ட திருத்தம் 1976. ஸோ இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்னென்னா 42வது சட்ட திருத்தம். அதுக்கடுத்து விதி 326 கூறுவது. விதி 326 கூறுவது வயது வந்தோர் வாக்குரிமை, குடியரசுத் தலைவர், பாராளுமன்றம், உயர்நீதிமன்றம். விதி 326 எதை பற்றி சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வயது வந்தோர் வாக்குரிமை, வயது வந்தோர் வாக்குரிமை பற்றி சொல்லுதான் 324. விதி 324 எதை பற்றி சொல்லுங்கன்னா தேர்தல் ஆணையம். விதி 324 எதை பற்றி சொல்லுதுன்னா தேர்தல் ஆணையம் பற்றி சொல்லுதுன்னு இதுக்கு முன்னாடி பார்த்துருப்போம். விதி 326 எதை பற்றி சொல்லுங்கன்னா வயது வந்தோர் வாக்குரிமை. இந்தியாவில் வந்து 18 வயது நிரம்பிய அனைவருக்கும் வந்து ஓட்டுரிமை அளிக்கப்படும். அதான் வந்து வயது வந்தோர் வாக்குரிமை. இதுக்கு முன்னாடி எத்தனை வயசு இருந்துச்சுன்னா 21 வயசாக இருந்துச்சு. 21 வயசாக இருந்துச்சு. இது எப்போ 18 வயசாக குறைச்சாங்கன்னா ஆறாவது சட்ட திருத்தம் 1989. ஆறாவது சட்ட திருத்தம் 1959 தான் வந்து மாற்றுறாங்க. ஆறாவது சட்ட திருத்தம் 1959.
விதி 326, அதாவது சாரி எத்தனாவது சட்ட திருத்தம்னா 61வது சட்ட திருத்தம் 1989. 61வது சட்ட திருத்தம் 1981. இதுக்கு முன்னாடி வந்து 21 வயசாக இருந்துச்சு. இதன்படி தான் வந்து 18 வயசாக குறைச்சாங்க. எத்தனை? 61வது சட்ட திருத்தம் 1981 படி. ஸோ விதி 326 எதை பற்றி கூறுதுன்னா வயது வந்தோர் வாக்குரிமை. வயது வந்தோர் வாக்குரிமை பற்றி சொல்றதா வந்து விதி 326. அதுக்கடுத்து என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய அரசியல் சாசனத்தில் விதி 5 குறிப்பிடுவது. இந்திய அரசியல் சாசனத்தில் விதி 5 குறிப்பிடுது. இது எல்லாமே வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸ். இதுக்கு முன்னாடி நம்ம ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் எல்லாமே பார்த்துருக்கோம். அந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸில் விதி 5 குறிப்பிடுவது. ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்க்கு முன்னாடி உள்ள ஃபர்ஸ்ட்லேருந்து 40 விதிகள் பார்த்துருந்தோம். இந்திய அரசியல் சாசனத்தில் விதி 5 குறிப்பிடுது. முகப்புரை, பெண்கள், குடியுரிமை, மாநில அரசாங்கம். இந்திய அரசியல் சாசனத்தில் விதி 5 குறிப்பிடுவது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடியுரிமை. குடியுரிமை பற்றி சொல்கிறது வந்து 5லிருந்து 11 வரைக்கும் உள்ளதான் வந்து குடியுரிமை பற்றி சொல்கிறது. ஸோ இந்திய அரசியல் சாசனத்தில் விதி 5 எதை பற்றி சொல்லுதுன்னா குடியுரிமை பற்றி சொல்லுது. குடியுரிமை பற்றி சொல்லுதான் விதி 5. அதுக்கப்புறம் இது வந்து எக்கனாமிக்ஸ் கொஸ்டின். மால்தஸ் மக்கள் தொகை கோட்பாடு அப்படின்னு சொல்லுவாங்க. மால்தஸ் மக்கள் தொகை கோட்பாடு அப்படின்னு சொல்லுவாங்க. மால்தஸ் கோட்பாட்டின்படி கட்டுப்படுத்தப்படாத மக்கள் தொகை டேஸ் விகிதத்தில் அதிகரிக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. மால்தஸ் மக்கள் தொகை கோட்பாட்டின்படி கட்டுப்படுத்தப்படாத மக்கள் தொகை டேஸ் விகிதத்தில் அதிகரிக்கும். இவர் என்ன சொல்லியிருப்பார்னா, மக்கள் தொகை பெருக்கல் விகிதத்தில் அதிகரித்தால் உணவு உற்பத்தி கூட்டல் விகிதத்தில் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பார். மக்கள் தொகை பெருக்கல் விகிதத்தில் அதிகரித்தால் உணவு உற்பத்தி கூட்டல் விகிதத்தில் அதிகரிக்கும் சொல்லியிருப்பாங்க. இதான் வந்து மால்தஸ் மக்கள் தொகை கோட்பாடு. இது சொன்னது வந்து மால்தஸ். ஸோ மால்தஸ் மக்கள் தொகை பெருக்கல் விகிதத்தில் அதிகரித்தால் உணவு உற்பத்தி கூட்டல் விகிதத்தில் அதிகரிக்கும் சொல்லியிருப்பாங்க. ஸோ இங்கே என்ன கேட்டிருக்காங்கன்னா, மால்தஸ் கோட்பாட்டின்படி கட்டுப்படுத்தப்படாத மக்கள் தொகை டேஸ் விகிதத்தில் அதிகரிக்கும். டேஸ் விகிதத்தில் அதிகரிக்கும்னா பெருக்கல் விகிதத்தில். மக்கள் தொகை பெருக்கல் விகிதத்தில் அதிகரித்தால் உணவு உற்பத்தி கூட்டல் விகிதத்தில் அதிகரிக்கும். மக்கள் தொகை டேஸ் விகிதத்தில் அதிகரிக்கும் கேட்டிருக்காங்க, பெருக்கல் விகிதத்தில் அதிகரிக்கும். அதுக்கடுத்து என்ன கேள்வினா, எந்த வருடம் இந்தியா பிரிக்ஸ் அமைப்பின் தலைமை பொறுப்பை ஏற்றது? எந்த வருடம் இந்தியா பிரிக்ஸ் அமைப்பின் தலைமை பொறுப்பை ஏற்றது? ஃபஸ்ட்டு பிரிக்ஸ் அப்படின்னா என்னென்னு பார்ப்போம். பிரிக்ஸ் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா 2008 ஸ்டார்ட் பண்ணால் தான் வந்து பிரிக்ஸ். 2008 ஸ்டார்ட் பண்ணதான் வந்து பிரிக்ஸ். ஃபஸ்ட்டு பிரிக்ஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது 4 நாடுகளாக தான் இருந்துச்சு. பிரிக் அப்படின்னு தான் இருந்துச்சு, 4 நாடுகள் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து பிரிக்ஸ் அப்படின்னா என்னென்ன நாடுகள் இருக்குது அப்படின்னா Brazil, Russia, India, China, S for South Africa. Brazil, Russia, India, China, South Africa. அதாவது பிரிக் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது 2008 ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்போது 4 நாடுகள் தான் இருந்துச்சு. சவுத் ஆஃப்ரிக்கா எப்போ வந்து ஜாயின் பண்ணிச்சுன்னா 2010 தான் சவுத் ஆஃப்ரிக்கா வந்து ஜாயின் பண்ணிச்சு.
அப்போ 2010 தான் ஜாயின் பண்ணிச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் பிரிக் அப்படின்னு தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து பிரிக்ஸ் அப்படின்னு மாற்றினாங்க. 2008 ஸ்டார்ட் பண்ணாங்க. 2009லேருந்து ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு கண்ட்ரியில் வந்து மாநாடு வச்சுருப்பாங்க. ஸோ இது எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறேன்னா, பிரிக்ஸ் இந்த மாதிரி எழுதி வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து நடுவில் உள்ளதுக்கு வந்து 143 143 வந்து நமக்கு ஆல்ரெடி தெரியும். 143 ஒன்றுக்கு முன்னாடி வந்து 2, இந்த இடத்துல வந்து 5. இது வந்து மாநாடுகள். அதுக்கப்புறம் அடுத்து கண்டினியூஸான மாநாடுகள் எல்லாமே கண்டினியூஸாக நடந்திருக்கும். 6 7 8 9 10, 6 7 8 9 10. ஃபஸ்ட்டு மாநாடு எங்கே நடந்துச்சுன்னா 2009 ரஷ்யாவில் நடந்ததா வந்து ஃபஸ்ட்டு மாநாடு. 2009 ரஷ்யாவில் நடந்ததா வந்து ஃபஸ்ட்டு மாநாடு. 2008 தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க பிரிக்ஸ். 143 போட்டதுக்கப்புறம் 1க்கு முன்னாடி 2, இங்கிட்டு வந்து 5. ஸோ அதுக்கப்புறம் கீழே உள்ள எல்லா மாநாடுமே வந்து வரிசையாக தான் நடந்திருக்கும். 6 7 8 9 10 இந்த மாதிரி தான். ஃபஸ்ட்டு மாநாடு எங்கன்னா ரஷ்யாவில் 2009 நடந்துச்சு. அதுக்கப்புறம் ஆறாவது மாநாடு எங்கே எப்போனா 2014 ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. 2014 ஆறாவது மாநாடு. 15 7 15 7 16 வந்து இந்தியாவில் நடந்திருக்கும். ஸோ 16 இந்தியாவில் எத்தனாவது மாநாடு? எட்டாவது மாநாடு. 17 எங்கே நடந்திருக்குன்னா 17 வந்து சைனாவில் நடந்துச்சு. 18 வந்து இப்போது சவுத் ஆஃப்ரிக்கா கரண்ட் அஃபேர்ஸ் 2018 எங்கே நடந்துச்சுன்னா சவுத் ஆஃப்ரிக்காவில் நடந்துச்சு. ஸோ அந்த மாநாடுகள் எங்கே வருஷம் எந்த வருஷம் எத்தனை நடந்துச்சுன்னு அப்படின்னு பார்த்துக்கிறதுக்கு தான் இந்த ஷார்ட்கட். ஸோ இந்த இப்போ என்ன கேள்வி கேட்டாங்கன்னா, எந்த வருடம் இந்தியா பிரிக்ஸ் அமைப்பின் தலைமை பொறுப்பை ஏற்றது அப்படின்னா 2 வருஷம். 8வது மாநாடுலையும் 4வது மாநாடுலையும் ஏற்றிருக்கு. நமக்கு இப்போ ரீசெண்டாக நடந்தது வந்து 8வது மாநாடு. 8வது மாநாடு எப்போனா 2016, 16, 17, 18. ஸோ 2016 தான் வந்து இந்தியா பிரிக்ஸ் அமைப்பின் தலைமை பொறுப்பை ஏற்றது. ஸோ எந்த வருடம் இந்தியா பிரிக்ஸ் அமைப்பின் தலைமை பொறுப்பை ஏற்றதுன்னா 2016. இதுதான் இதுக்கான கரெக்ட் ஆன்சர். அதுக்கப்புறம் நிதி ஆயோக்கின் துணைத் தலைவர் யார்? நிதி ஆயோக்கின் துணைத் தலைவர் யார்? நிதி ஆயோக் நிதி திட்டக்குழுவிற்கு பதிலாக ஏற்படுத்தப்பட்டதான் நிதி ஆயோக் அப்படின்னு இதுக்கு முன்னாடியே பார்த்தோம். நிதி ஆயோக் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ஜனவரி 1 ஜான் 1 2015 ஸ்டார்ட் பண்ணதான் வந்து நிதி ஆயோக். ஜான் 1 2015 ஸ்டார்ட் பண்ணதான் நிதி ஆயோக். ஸோ நிதி ஆயோக்கோட தலைவர் எப்போவுமே யார் இருப்பார்னா பிரதமர் தான் இருப்பார். நிதி ஆயோக்கின் துணைத் தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜீவ்குமார். ராஜீவ்குமார் தான் வந்து நிதி ஆயோக்கின் துணைத் தலைவர். மாண்டேக் சிங் அலுவாலியா இவர் வந்து திட்டக்குழு கலைக்கும் போது திட்டக்குழுவின் துணைத் தலைவராக இருந்தார். மாண்டேக் சிங் அலுவாலியா யாருன்னா திட்டக்குழு கலைக்கும் பொழுது திட்டக்குழுவின் துணைத் தலைவராக இருந்தார் வந்து மாண்டேக் சிங் அலுவாலியா. அதுக்கப்புறம் இந்திய அரசியலமைப்பு சட்டம் சரத்து 16 உகிதம் செய்வது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் சரத்து 16 உகிதம் செய்வது. இதுக்கு முன்னாடி நம்ம ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் எல்லாமே பார்த்தோம். இதில் பொது வேலைவாய்ப்பில் உள்ள சமத்துவ வாய்ப்பு, பொது வேலைவாய்ப்பில் உள்ள சமத்துவ வாய்ப்பு, அடிப்படை உரிமைகள், சமத்துவ உரிமைகள், வாழ்வாதார உரிமைகள். நம்ம வந்து சமத்துவ உரிமை பார்த்தோம். சமத்துவ உரிமை எதில் இருந்துன்னா 16லேருந்து 18 வரைக்கும் இருக்கிற சமத்துவ உரிமை அப்படின்னு பார்த்தோம். 16 14 வந்து சட்டத்தின் முன் அனைவரும் சமம் சொல்லதான் வந்து 14. 15 வந்து 14 வந்து சட்டத்தின் முன் அனைவரும் சமம். 15 வந்து பொது இடங்களில் அனைவரும் சமம். 16 வந்து பொது பணிகளில் அனைவருக்கும் சம வேலைவாய்ப்பு.
17 வந்து தீண்டாமை ஒழிப்பு, 18 வந்து பட்டங்களை துரத்தல். இதெல்லாம் வந்து இதுக்கு முன்னாடியே பார்த்தோம். 14 வந்து சட்டத்தின் முன் அனைவரும் சமம், 15 வந்து பொது இடங்களில் அனைவருக்கும் சம வாய்ப்பு, பொது பணிகளில் அனைவருக்கும் சமம், பொது பணிகளில் அனைவருக்கும் சம வாய்ப்பு, 17 வந்து தீண்டாமை ஒழிப்பு, 18 வந்து பட்டங்களை துரத்தல். ஸோ இங்கே என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டம் சரத்து 16 விகிதம் செய்வது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொது வேலைவாய்ப்பில் உள்ள சமத்துவ வாய்ப்பு. பொது வேலைவாய்ப்பில் உள்ள சமத்துவ வாய்ப்பு இது அதுக்கான கரெக்டான ஆன்சர். ஸோ அதுக்கடுத்து என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்திய மாநிலங்களுக்கு இடையே சட்ட ரீதியிலான உறவுகளை கூறும் விதி. மத்திய மாநிலங்களுக்கிடையே சட்ட ரீதியிலான உறவுகளை கூறும் விதி எது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மத்திய மாநிலங்களுக்கிடையே சட்ட ரீதியான உறவுகளை கூறும் விதி எதுனா 245லேருந்து 255 வரைக்கும் உள்ளதான் வந்து மத்திய மாநிலங்களுக்கிடையே சட்ட ரீதியிலான உறவுகளை கூறும் விதி. மத்திய மாநிலங்களிடையே சட்ட ரீதியான உறவுகளை கூறுவது வந்து எத்தனாவது பகுதினா பகுதி 11. எஸ்சி எஸ்டிக்கு அப்புறம் அதுக்கு அடுத்த பகுதியாக வந்து பகுதி 11. அது வந்து 245லேருந்து 255 வரைக்கும் மத்திய மாநிலங்களுக்கிடையே சட்ட ரீதியிலான உறவுகளை கூறுவது. அதுக்கப்புறம் அரசு வழிகாட்டும் நெறிமுறைகள் எந்த அரசியலமைப்பிலிருந்து எடுக்கப்பட்டது? அரசு வழிகாட்டும் நெறிமுறைகள் எந்த அரசியலமைப்பிலிருந்து எடுக்கப்பட்டது? England, France, Irish, Canada. England, Irish, France, Canada. அரசு வழிகாட்டும் நெறிமுறை கொள்கைகள் இதுக்கு முன்னாடி ஒரு 2-3 டைம் இந்த கொஸ்டின்ஸ் பார்த்துருக்கோம். அரசு வழிகாட்டும் நெறிமுறை கொள்கைகள் எங்கேருந்து எடுத்தாங்க அப்படின்னா அயர்லாந்துலேருந்து எடுத்தாங்க. இந்த இடத்துல அயர்லாந்து அப்படின்னு டேரெக்டாக கொடுக்காம ஐரிஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்ன பார்த்தீங்கன்னா ஐரிஸ். அரசு நெறிமுறை கொள்கைகள் எங்கேருந்து எடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐரிஸ்லேருந்து தான் எடுத்தாங்க. அதுக்கடுத்து என்ன கேள்வினா, எந்த இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு கல்விக்கான நேரடி பொறுப்பு மாநில அரசுடையது என கூறுகிறது? எந்த இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு கல்விக்கான நேரடி பொறுப்பு மாநில அரசின் கீழ் உடையது அப்படின்னு சொல்லிடுது? எந்தனா 41, 43, 45, 47. 41, 43, 45, 47. எது வந்து அந்த கல்விக்கான இது உறுதி அப்படின்னு சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா 45. 45 தான் வந்து கட்டாய கல்வி பற்றி சொல்லுது. 14 வயதுக்கு உட்பட்ட அனைவருக்கும் வந்து கட்டாய கல்வி வழங்குறதை பற்றி சொல்கிறதா வந்து 45. ஸோ இதுக்கான கரெக்டான ஆன்சர் எதுன்னு பார்த்தீங்கன்னா 45 தான் வந்து கரெக்டான ஆன்சர். அதுக்கடுத்து என்ன கேள்வினா, மனித உரிமைகள் பிரகடனம் தொடர்பான வியன்னா பிரகடனம் அமல்படுத்தப்பட்ட ஆண்டு. மனித உரிமைகள் பிரகடனம் தொடர்பான வியன்னா பிரகடனம் எப்பொழுது அமல்படுத்தினாங்கன்னா 1993ல் வந்து அமல்படுத்தினாங்க. ஸோ அதன்படி தான் வந்து தேசிய மனித உரிமைகள் ஆணையம் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க 1993ல் டெல்லியில். இது வந்து இதுக்கு முன்னாடியே பார்த்தோம். போன வீடியோவில் கேட்ட மூணு கேள்விக்கு ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு கொஸ்டின், முதல் தலித் குடியரசுத் தலைவர் யார் அப்படின்னு கேட்டிருந்தேன். முதல் தலித் குடியரசுத் தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா KR Narayanan. அவர் தான் வந்து முதல் தலித் குடியரசுத் தலைவர். ராம்நாத் கோவிந்த் வந்து இரண்டாவது தலித் குடியரசுத் தலைவர். அதுக்கப்புறம் பண மசோதா பற்றி சொல்கிற விதி என்ன அப்படின்னு கேட்டேன். பண மசோதா பற்றி சொல்கிற விதி வந்து 110 தான் வந்து பண மசோதா பற்றி சொல்கிறது. அதுக்கப்புறம் உச்சநீதிமன்றத்தின் அசல் அதாவது முதல் அதிகார வரம்பு எந்த விதி அப்படின்னு கேட்டேன். உச்சநீதிமன்றத்தின் அசல் அல்லது முதல் அதிகார வரம்பு எந்த விதி அப்படின்னு கேட்டேன். 131 அதான் வந்து உச்சநீதிமன்றத்தின் அசல் அல்லது முதல் அதிகார வரம்பு. இன்றைக்கான மூணு கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாவட்ட நீதிபதிகளை நியமிப்பவர் யார்? ஃபஸ்ட்டு கொஸ்டின், மாவட்ட நீதிபதிகளை நியமிப்பவர் யார்? ரெண்டாவது கேள்வி, நதிநீர் பிரச்சனை பற்றி சொல்கிற விதி என்ன? ஆர்டிக்கல், நதிநீர் பிரச்சனை பற்றி சொல்கிற ஆர்டிக்கல். மூணாவது கேள்வி, மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் பற்றி சொல்கிற விதி. மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் பற்றி சொல்கிற விதி. இந்த மூணு கேள்விக்கு ஆன்சர் வந்து சர்ச் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கான ஆன்சர் வந்து அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். Okay, thank you.